கடந்த ஆண்டு டிசம்பரில் டமான்சரா டாமாயில் கொல்லப்பட்ட ஆட்டிசம் குறைபாடு கொண்ட 6 வயது சிறுவன் ஜைன் ரயன் அப்துல் மாத்தினின் பெற்றோர் விசாரணைக்காக அதிரடியாக கைதாகியுள்ளனர். ஸ்லாங்கூர் புஞ்சா அலாமில் வெள்ளிக்கிழமை காலை 11 மணி வாக்கில் அவர்கள் கைதானதை மாநில போலீஸ் தலைவர் டத்தோ ஹுசைன் ஓமார் உறுதிப்படுத்தினார். எனினும் அது குறித்த மேல் தகவல்கள் எதுவும் இன்னும் தெரிய வரவில்லை. கடந்த ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி மதியம் காணாமல் போனதாக கூறப்பட்ட ஜைன் மறுநாள் அவனது வீட்டிலிருந்து 200 மீட்டர் தொலைவில் ஆற்றோர பகுதியில் கழுத்தில் காயங்களுடன் இறந்து கிடக்க காணப்பட்டான். அவனது உடலில் காயங்கள் இருப்பது சவப்பரிசோதனையில் கண்டறியப்பட்டதை அடுத்து திடீர் மரணத்திலிருந்து படுகொலையாக அச்சம்பவம் வகைப்படுத்தப்பட்டது. ஜைன் கொலையாளியை கண்டுபிடிக்க உதவும் முயற்சிக்கு தகவல் அளித்து உதவும் நபருக்கு 20,000 ரிங்கிட் வெகுமதி வழங்கப்படும் என ஸ்லாங்கூர் குற்றத்தடுப்பு அறவாரியம் MCPF முன்னதாக அறிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கூட்டரசு நெடுஞ்சாலையில் நேற்று மதியம் தீப்பற்றி எரிந்த ராட்சச மின்னியல் விளம்பர பலகையை பராமரிக்கும் நிறுவனம் பெட்டாலிங் ஜெயா மாநகர் மன்றத்தின் பெர்மிட் மற்றும் உரிமத்தை பெற்றிருக்கிறது. பெட்டாலிங் ஜெயா மாநகர் மேயர் டத்தோ முகமது ஜாயரி சமிங்குன் அதனை உறுதிப்படுத்தினார். பாதிக்கப்பட்ட அனைவரும் சம்பவத்தின் போது அந்த பில்போர்டில் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டிருந்த அந்நிறுவனத்தின் ஊழியர்கள் என்றார் அவர். முறையான license பெற்ற பராமரிப்பு நிறுவனம் என்பதால் அச்சம்பவம் எதிர்பாராமல் நடந்த ஒன்று என அவர் குறிப்பிட்டார். அந்த billboard பலகை 5 ஆண்டுகள் பழமையாகிவிட்டதால் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு புதிய பலகையை பொருத்தும் போது அத்தீ ஏற்பட்டிருக்கலாம். எனினும் என்ன நடந்திருக்கலாம் என்பது குறித்து தீயணைப்பு மீட்புத்துறையின் அறிக்கைக்கு காத்திருப்போம் என டத்து முகமது ஜாஹ்ரி கூறினார். மோட்டார் சைக்கிள்களுக்கான பாதை மீண்டும் திறக்கப்பட ஏதுவாக சம்பந்தப்பட்ட இடத்தில் இன்று காலை துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கூட்டரசு நெடுஞ்சாலையின் 33.8வது கிலோமீட்டரில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் அந்த விளம்பர பலகை தீப்பற்றியதில் அதன் மேல் பகுதியில் பராமரிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த 9 பணியாளர்கள் பரபரப்பான நிமிடங்களை எதிர்கொண்டனர். எனினும் நல்ல வேளையாக அவர்களுக்கு சிராய்ப்பு காயங்களே ஏற்பட்டன. உயிர் சேதம் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை.
அமெரிக்கா அலாஸ்காவில் உள்ள டெனாலி மலை உச்சிக்கு அருகே மே 28 முதல் சிக்கிக்கொண்ட இரு மலேசிய மலையேறிகளில் ஒருவர் மரணமடைந்துள்ளார். இன்னொருவரை மீட்புக் குழு காப்பாற்றி நேற்றிரவு ஹெலிகாப்டர் மூலம் வெளியே கொண்டு வந்தது. 5974 மீட்டர் உயரத்தில் மோசமான வானிலையில் சிக்கி இரு தினங்களாக தாங்கள் தங்கியிருந்த பனிக்குகையொன்றில் தனது சகா உயிரிழந்ததை காப்பாற்றப்பட்ட மலையேறி உறுதிப்படுத்தினார். அவரின் உடலை வெளியே கொண்டு வருவதில் மீட்புக் குழு மோசமான வானிலையோடும் பலத்த காற்றோடும் போராடி வருகிறது. குடும்பத்தாருக்கு தெரிவிக்கப்பட்ட பிறகே மரணமடைந்தவரின் அடையாளம் குறித்து அறிவிக்கப்படும் என டெனாலி தேசிய பூங்கா தனது அறிக்கையில் கூறியது. அவ்விருவருடன் மலையேறிய மற்றொரு மலேசியர் ஏற்கனவே ஒரு வழியாக கீழே இறங்கி வந்து ஹெலிகாப்டரால் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஜோஹரில் மூவார் மற்றும் இஸ்காண்டர் புத்ரியின் தாமான் நூசா பிஸ்தாரியில் GRO எனப்படும் வாடிக்கையாளர்களை மகிழ்விக்கும் சேவையை வழங்கி வந்த 3 இரவு கேளிக்கை விடுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் 129 பேர் கைதாகினர். அவர்களில் வெளிநாட்டவர்களான 111 பெண்களும் 15 ஆண்களும் அடங்குவர். எஞ்சியவர்கள் 2 உள்ளூர் ஆடவர்கள், ஒரு உள்ளூர் பெண்மணி என ஜோஹர் போலீஸ் தலைவர் கமிஷனர் M. Kumar தெரிவித்தார். அவர்கள் அனைவரும் 18 முதல் 47 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் ஆவர். வெள்ளிக்கிழமை மதியம் மேற்கொள்ளப்பட்ட அந்த அதிரடி சோதனையில் பல்வேறு இசைக்கருவிகள், 4210 ரிங்கிட் ரொக்கம் உள்ளிட்டவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. அம்மூன்று கேளிக்கை விடுதிகளில் 2 முறையான பெர்மிட்டை கொண்டிருக்கவில்லை. மற்றொன்று அனுமதிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி செயல்பட்டு வந்துள்ளது. தொடக்க கட்ட சிறுநீர் பரிசோதனையில் 7 வெளிநாட்டு பெண்கள் உள்ளிட்ட 10 பேர் போதைப்பொருள் உட்கொண்டிருந்தது உறுதி செய்யப்பட்டது. ஜோஹர் பொந்தியானில் மே 21 முதல் காணாமல் போனதாக கூறப்பட்ட ஆடவர் 10 நாட்களுக்கு பிறகு காரில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பாரிட் பாரு காயு ஆரா பாசோங் எனுமிடத்தில் கோழி கூண்டின் முன்புறம் நின்றிருந்த காரினுள் வெள்ளிக்கிழமை காலை 10 மணி அளவில் அச்சடலம் கண்டெடுக்கப்பட்டது. ஓட்டுநர் இருக்கையில் 31 வயது அவ்வாடவரின் உடல் அழுகத் தொடங்கிய நிலையில் மீட்கப்பட்டதை வைத்து பார்க்கும்போது அவர் இறந்து சில நாட்கள் ஆகியிருக்கலாம் என போலீஸ் நம்புகிறது. இறந்தவரின் குடும்பத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சடலத்தை அடையாளம் காண பொந்தியான் மருத்துவமனைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். அச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தகவல் தெரிந்த பொதுமக்கள் அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களை தொடர்பு கொண்டு உதவுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
பினாங்கு ஜெலுத்தோங்கில் மனிதாபிமானமற்ற வகையில் பூனைகளை சாக்குப்பையில் கட்டி ஆற்றில் வீசி வந்த ஆடவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். அந்நபர் அப்படி செய்வது இது இரண்டாவது முறையாகும். ஆனால் யார் கண்ணிலும் படாததால் தப்பித்து விட்டார். எனினும் நேற்று காலை அவரின் செயலை நேரில் பார்த்த சாட்சி இருப்பதால் அது குறித்து போலீசில் புகார் செய்யப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட நபர் கைதாகி நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டுமென மலேசிய விலங்குகள் நல சங்க தலைவர் ஆரி டிவி அண்டிகா வலியுறுத்தினார். 2015 விலங்குகள் நல சட்டத்தின் கீழ் தக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பெரிதும் எதிர்பார்ப்பதாக அவர் சொன்னார். கட்டியிருந்த சாக்குப்பையை ஆற்றிலிருந்து ஒரு ஆடவர் எடுப்பதும் அவிழ்த்து பார்த்தால் அதில் பூனை மடிந்து போய் கிடப்பதும் வைரலாகியுள்ள ஒரு நிமிட காணொளியில் தெரிகிறது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.